Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு வீக்கெண்ட் விளாக் வீடியோ தான் பார்க்க போகிறேங்க. வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ சனிக்கிழமை சாயந்தரம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்பா வந்து பாப்பா ரெண்டு பேர்த்தையும் அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க. அம்மாயி வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்காட்டியே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் செம்ம ஜாலி. இன்னும் ஹோம்ஒர்க்கெல்லாம் எதுவுமே பண்ணலை. இன்றைக்கி சனிக்கிழமை ஸ்கூல் வந்து இருந்தது. ரெண்டு பேரும் ஸ்கூல் போயிட்டு வந்துட்டாங்க. ஹோம்ஒர்க்கெல்லாம் எதுவுமே பண்ணலை. நாங்கள் எல்லாமே வந்து அங்கே அம்மா அம்மாயி வீட்டுக்கு வந்து போய் அத்தை வந்து சொல்லிக் கொடுக்க சொல்லி பண்ணிக்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் அம்மா வீட்டுக்கு வந்து தாட்டி விட்டுட்டு நான், மணி, என் தம்பி ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு வந்து வந்துட்டோம். சென்னை வந்து போகிறதா பிளான். அதுக்காகத்தான் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன் வந்து வந்திருக்கோம். நைட் வந்து ட்ரெயின் வந்து புக் பண்ணியிருக்கோம். காலையில் சென்னையில் வந்து இருக்கணும். நான் என் தம்பி ரெண்டு பேரும் போகணும். போன டைம் வந்து பார்த்திங்கன்னா ஜீ தமிழில் தமிழா தமிழாக்கு கூப்பிட்டுருந்தாங்க இல்லையா, அந்த டைம் என் ஹஸ்பண்டையும் என் தம்பியையும் யாராவது துணைக்குவாங்க யாராவது துணைக்குவாங்கன்னு நான் வந்து கூப்பிட்டேன். அதான் ஒரு நாலஞ்சு முறைக்கிட்ட நீ சென்னை வந்து போயிட்டு இல்லை, இன்னுமே எங்களை யாரோ ஒருத்தர் ஏன் கூப்பிட்டுட்டே இருக்கிற, நீ தனியாக போய் பழகு அப்படின்னு என் தம்பி வந்து பார்த்திங்கன்னா பக்கம் பக்கமாக டைலாக் பேசி என்னை தனியாக வந்து சென்னை வந்து தாட்டி விட்டான். ஆனால் இந்த டைம் சென்னை போகும்பொழுது கரெக்டாக அவனே வந்து விழுந்துட்டான். வேறு வழியே இல்லை, அவன் கூடயே வந்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சாரி என் கூட கிளம்பி வந்துட்டார். எதுக்கு சென்னை போனீங்க அதை சொல்லவே இல்லை, அதை தானே கேட்குறீங்க, இதா வாரணுங்க சொல்கிறதுக்கு. எதுக்காகனா கலைஞர் டிவியில் வா தமிழா வா அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் வந்து பண்ணுறாங்க. அந்த ப்ரோக்ராம்க்காக வந்து பார்த்திங்கன்னா இன்வைட் பண்ணியிருந்தாங்க. டாபிக் என்னென்னா அக்கா தம்பி இல்லைன்னா அக்கா தங்கச்சி அந்த மாதிரி சிப்ளிங்ஸ்குள்ளே இருக்கிற மாதிரியான ரிலேஷன்ஷிப். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்ன என் தம்பி ரெண்டு பேர்த்தையும் வர சொல்லியிருந்தாங்க. அதனால் இந்த டைம் என் கூட மணி வந்து வந்தே ஆகணும். ஸோ அதனால் மணி வந்து வந்துட்டான். ட்ரெயின் டிக்கெட் எல்லாமே மணி தான் புக் பண்ணுனா. நான் வந்து இது நாள் வரைக்கும் ட்ரெயினில் போனது வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்த்தில் படுத்துகிட்டே போவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறதுல தான் வந்து போயிருக்கேன். ஏசி கோச்செல்லாம் நான் வெளியிலேருந்து பார்த்துருக்கணும் தவிர இது வரைக்கும் ஏறினதே இல்லை. உள்ளே வந்து பார்த்தா செம்மையாக இருக்குது. இது வந்து டூ டயர் ஏசி அம்மா. எனக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. மணி தான் சொன்னான், Single tier A C, two tier A C, அப்புறம் மூணு பர்த் இருக்கிற மாதிரி நார்மல் ஏசி அதுவும் இருக்கும் அப்படின்னா. டூ நாங்கள் வந்து திடீர்னு பிளான் பண்ணங்காட்டி இந்த டூ டயர் ஏசியில் வந்து புக் வந்து பண்ணியிருந்தோம். பெட்ஷீட்டு, தலகாணி, அடியில் விரிச்சு போடுறதுக்கு கம்பளி, மேலே படுத்துக்கிறதுக்கு பெட்ஷீட்டு எல்லாமே கொடுத்துருந்தாங்க. எனக்கு இதெல்லாம் பார்த்ததையும் ஷாக் ஆகிடுச்சு. மணி இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்னு கேட்டேன். அவன் ஏய் வீட்டுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது, நீ ட்ரெயினில் யூஸ் பண்ணிவிட்டு ட்ரெயின்லேயே வச்சுட்டு போகணும் அப்படின்னு சொன்னான். ஓ அப்படியா அப்படின்னு அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து தெரிஞ்சுது. ஏன்னா நான் இது வரைக்கும் போனதில்லை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு கபோர்ட், அதாவது கபோர்டு இல்லை சாரி, ஒவ்வொரு இது மாதிரி இருக்குது இல்லைங்களா நம்ம தூங்குறதுக்கு, அதுலேயே வந்து அப்படியே ஸ்க்ரீன் எல்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு வந்து ஏசி ஏசி கோச் வந்து ரொம்பவே சூப்பராக பிடிச்சிருந்தது. ஒருத்தருக்கு பர் ஹெட்டுக்கு ஆயரூவா. நாங்கள் தக்கல்ல புக் பண்ணோம், அதனால் கொஞ்சம் ரேட் அதிகமோ கம்மியோ அது எனக்கு தெரியலை. ஆயரூவா வந்து சார்ஜ் பண்ணாங்க. காலையில் ஒரு நாலு மணி அப்படிங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா சென்னை சென்ட்ரல் வந்து வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் அவங்க டிவியிலேருந்து ஒரு ஒன்பது மணிக்காக தான் நம்மளை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு வருவாங்க. சரி அது வரைக்கும் என்ன பண்ணலாம், பக்கத்தில் எங்கேயாவது போகலாமா அப்படின்னு பார்த்தோம். மணிதான் வந்து காலையில் சன்ரைஸ் வந்து பார்க்கணும், மெரினா பீச்சுக்கு போகலாவா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தான். சன்ரைஸ் எல்லாம் காலையில் மெரினா பீச்சில் தெரியுமோ தெரியாதோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. சரி எனக்குமே வந்து பீச்சுக்கு போகணும்னு ஆசையாக இருந்தது. சரி வாடா போகலாம் அப்படின்ட்டு ஆட்டோ வச்சு நாங்களும் வந்து மெரினா பீச் வந்து வந்துட்டோம். அஞ்சு அஞ்சரையும் பொழுது எந்த ஒரு சத்தமுமே இல்லை பீச்சில். அப்படியே ரொம்ப அமைதியாக இருந்தது. மனுஷங்களோட சத்தம் எதுவுமே இல்லை. அந்த கடலோட அலையோசை மட்டும்தான் சல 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 சலன்னு அந்த அலையோசை, குளிர்ந்த காற்று, ரொம்ப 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 சூப்பராக இருந்தது. அப்படியே ஒரு அமைதி. மேக்ஸிமம் அங்கே ஆட்கள் யாருமே இல்லை. ஒரு ஆறு மணி அந்த டைம்லையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்கள் வந்து வந்தாங்க. வாக்கிங் போகிறவங்க, எக்ஸசைஸ் பண்ணுறவங்க அந்த மாதிரி வந்தாங்க. நாங்கள் போன டைமுக்கு அப்படியே பீச் வந்து ரொம்ப எம்டியாக செம்ம சூப்பராக இருந்தது. அப்படியே வாங்க எங்களோட சேர்ந்து நீங்களும் சன்ரைஸ் பார்க்கலாம்.
பீச்சுக்குள்ளே வரும் பொழுது அப்படியே கருகும்னு இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த கடல் அலையெல்லாம் தண்ணி வர்றது வெள்ளை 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 வெள்ளைன்னு செம்மையாக இருந்தது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஈவினிங் டைம் நைட் டைம் பீச்சுக்கு வரதை விட இது போல் காலையில் ஒரு முறை வந்து பாருங்கள், செம்ம சூப்பராக இருந்தது. எனக்கு வந்து கடல்னாவே பிடிக்கும், அதில் குளிக்கிறது அதை விட பிடிக்கும். குளிச்சுட்டு மறுபடியும் ஆட்டோவில் போய் அங்கே போய் நம்ம ரெடி ஆகணும். சரி, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு உக்காந்துக்கிட்டோம். ரெண்டு பேரும் எவ்வளோ நேரம் உக்காந்துருந்தோம். மணி வந்து அங்கே உட்காந்துருக்கும் போதெல்லாம் இங்கே பாரு எத்தனை குப்பை பீச்சில் வந்து போட்டு வச்சுருக்காங்கன்னு, இதெல்லாம் நம்ம நம்ம ஊர் மக்கள் எல்லாம் எப்படி போடுறாங்க பாரு அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். அவனுக்கு வந்து எப்படி இருக்கணும்னா இந்த குப்பையெல்லாம் போடக்கூடாது, இந்த பொது இடத்தையெல்லாம் நீட்டாக வச்சுக்கணும், அசிங்கம் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி அவன் வந்து எப்பவுமே சொல்லிகிட்டே இருப்பான். சரி, இவ்வளோ தூரத்தில் கடல் இருக்குதுடா, மறுபடியும் கொண்டு போய் கொண்டு போய் குப்பை தொட்டிலேயே போட்டு வருவாங்க அந்த குப்பையெல்லாம் அப்படின்னு நான் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்படி இல்லை, நம்ம இடம் தானே, நாம தான் வச்சுக்கணும். மெரினா பீச் எவ்வளோ பெரிய கடற்கரை, இது பாரு எப்படி அசிங்கம் பண்ணிட்டாங்கன்னு, எப்படி குப்பையாக கிடக்குதுன்னு பாரு அப்படின்னு டைலாக் பேசுவான். எப்போவுமே மணி வந்து இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பான். அந்த குப்பையெல்லாம் பார்க்கறதுக்கு தான் ஒரு மாதிரி ஒரு மாதிரினா எப்படி சொல்கிறது, கொஞ்சம் நல்லா இல்லை. அதெல்லாம் இல்லைன்னா இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். காலையில் டைம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ரெண்டு பேரும் வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறது, வீடியோஸ் எடுக்கிறது, கடலை பார்க்கறது அப்படின்ட்டு ரொம்ப நேரம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு ஆறு மணிக்கு பொழுது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கூட்டம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஆறு ஆறரை அப்படிங்கும் பொழுது கடையெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா நேரமாகவே வந்துட்டோமா, கொஞ்சம் பசிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. அந்த தூரத்தில் அந்த சோளக்கருது இது பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த தீப்பொறி தெரிஞ்சது, தம்பி அங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் போகலாம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு சோளக்கருது வந்து அந்த தீயில சுட்டு கொடுப்பாங்கல்ல, அது வந்து வாங்கி சாப்பிட்டோம். ஒரு கருதின் விலை ஐம்பது ரூபாய். அடே கப்பா, நம்ம ஊரில் காட்டுக்குள்ளே அப்படியே இருக்கும். போய் காட்டில் உடச்சிக்கிட்டு வந்து சாப்பிட்டு பாதி சாப்பிட்டு பாதியை கீழே போட்டு வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படியெல்லாம் கிடப்போம். ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா ஒரு கருது. சரி ஓகே, வேறு வழி இல்லை, ஆளுக்கு ஒரு கருது வாங்கி சாப்பிட்டு குதிரை வந்துச்சு. எனக்கு அதை பார்த்ததையும் செம்ம ஆசை. மணி நான் குதிரையில் போகணும், ஏன் கம்முன்னு இருடி, வேண்டாம் குதிரை உன் வெயிட்டு தாங்காது அப்படின்னெல்லாம் என்னை கிண்டல் பண்ணுனா. நீ என்ன கிண்டல் பண்ணினாலும் சரி நான் குதிரையில் போவேன், என்னை நீ கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா குதிரை ரைடில் ஏறிட்டேன்.
இரநூறுவா வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன் இங்கேருந்து அந்த ரைடுக்கு போயிட்டு வர்றதுக்கு. ஆனால் நம்மளை தனியாகவே விட்டாலும் குதிரை அங்கே இங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகலை. இந்த கை இழுத்தீங்கன்னா இந்த பக்கம் திரும்பும், அந்த கை இழுத்தீங்கன்னா அந்த பக்கம் திரும்பும், ரெண்டு கைத்தையும் அட்டாச் பண்ணி ரொம்ப ரெண்டு கைத்தையும் ஒட்டுக்கா இழுத்தீங்கன்னா நின்றுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் இருந்தது. குதிரை ரைடெல்லாம் முடிச்சுட்டு சரி போகலான்னு வந்தோமா. இதுதாங்க எனக்கு நானே வச்சுக்க டாப்பு. வர்ற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராட்டினம் சுற்றுற மாதிரி இருந்தது. பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக நல்லா இருந்தது. எங்களுக்கு முன்னாடி ஆடிக்கிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் பார்க்கும்போது நல்லா இருந்தது. இது வந்து ராத்தனம் ஸ்டார்டிங்கில் சுற்றும் போது எடுத்தது, நல்லா இருந்தது. ஒரு ரெண்டு மூணு சுத்துக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா குரு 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 குருன்னு சுத்த ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு பயம். ஃபோனை அப்படியே இது பண்ணி காலு கடியில் வச்சுக்கிட்டு அவனை கட்டி பிடிச்சி உக்காந்துக்கிட்டேன். தம்பி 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 பயமாக இருக்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிட்டேன். முடியவே இல்லை என்னால். அது கீழே இறங்கி வரும்போதுன்னா தலையெல்லாம் சுத்துறாப்புல இருக்குது, வாந்தியே வர்றாப்புல இருக்குது. எப்படி சுத்துது பாருங்க. நான் வந்து ஒரு ஆட்டம் சுற்றுனேன், என்னால் முடியல. மணி செம்ம சூப்பராக இருக்குது, நான் இன்னொரு ஆட்டம் சுற்றியே தீருவேன் அப்படின்ட்டு போய் சுற்றுறான். டே சாப்பிட்டது நைட்டு சாப்பிட்டதெல்லாம் வாந்தி வந்துடும், வாடா வாடான்னு சொல்கிறேன். ம் சுற்றியே தீருவேன்னு சொல்லிட்டு அங்கே பாருங்க கரகரன்னு சுற்றுது. நான் பாருங்க பீஸ் போட கோணியாட்டம் எப்படி உட்காந்துருக்கேன்னு, என்னால் முடியவே இல்லை. அப்புறம் அவன் இன்னும் ரெண்டு ரவுண்டு சுற்றுனான், நான் ஒரு ரவுண்டு சுற்றுனதோட போதும் அப்படின்ட்டு உக்காந்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் இருக்கும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கலைஞர் டிவியிலேருந்து கால் பண்ணிட்டாங்க, வந்துட்டிங்களா, சென்னை ரீச் ஆகிட்டிங்களான்னு. நாங்கள் ரீச் ஆகிட்டோம் அப்படின்னு சொன்னேன். நம்ம கோயம்பேடு வரோம்னா கோயம்பேட்டுக்கு வண்டி அனுப்பிச்சிருவாங்க, இல்லை நம்ம சென்ட்ரல் வரோம்னா சென்ட்ரலுக்கு வண்டி அனுப்பிச்சிருவாங்க. நாங்கள் வந்து சென்ட்ரல் வரோம்னு சொல்லியிருந்தோம், சென்ட்ரலுக்கு வந்து வண்டி அனுப்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி டிவி ஷோக்கெல்லாம் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. நாங்கள் வந்து மேக்ஸிமம் நான் வந்து அப்ளை பண்ண மாட்டேன், அவங்களா வந்து கா கால் பண்ணுவாங்க. எப்படின்னா நமக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் வந்து பண்ணுவாங்க. ஜீ தமிழுக்கும் சரி கலைஞர் டிவிக்கும் சரி அந்த மாதிரி தான் அவங்களே வந்து மெசேஜ் பண்ணுவாங்க. இல்லைன்னா தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக ரெக்கமெண்ட் பண்ணி அவங்க மெசேஜ் பண்ணி வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து Kalaignar T V, last time Zee Tamil இதுவுமே வந்து இந்த இவிபி ஃபிலிம் சிட்டி இங்கேயே தான் வந்து வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து வெளியிலேருந்து வரோம் இல்லைங்களா, ஈரோட்டிலேருந்து வரோம் இல்லையா, அதனால் எங்களுக்கு வந்து ரூம் கொடுத்துருங்க, நாங்கள் வந்து ரூமுக்கு வந்துட்டு ஃப்ரெஷ் ஆகி ரெடியாகி வந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். சரி ஓகேன்னு எங்களுக்கு வந்து ரூம் கொடுத்துட்டாங்க. ரூமெல்லாம் செம்ம சூப்பராக நல்லாயிருக்கும். இங்கெல்லாம் வந்துட்டோம்னா நல்லா இது பண்ணுவாங்க. நாங்கள் வந்துட்டு ஜஸ்ட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ரெடியாகி போகிறது தான். மணி ஃபஸ்ட்டு குளிக்கிறதுக்கு ஓடிட்டான். மணிகண்டன் பையனை நான் கூட்டிகிட்டு வந்தேன்னா எந்த அளவுக்கு நான் வந்து பார்த்துக்கணுமோ அதை விட பத்திரமா இவனை நான் பார்த்துக்கணும். இவன் வந்து ஆளு தான் பெரிய ஆள் வளர்ந்துருக்காரோ தவிர மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறது, பல்லு விளக்குறதுக்கு பேஸ்ட் வச்சு கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு ஒரு வேலையும் நாம் தான் பார்த்து செய்யணும். சாருக்கு அந்த அளவுக்கு தெரியாது. அதனால் இப்போ போட்டுக்கிறதுக்கு தனியாக, ஷோக்கு போடுறது தனியாக, மீதி எல்லாம் எடுத்து வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து எல்லாத்தையும் நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். அவன் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இவிபி ஃபிலிம் சிட்டி நிறையா ஷூட்டிங் இங்கே தான் நடக்கும். ஜீ தமிழ், விஜய் டிவி, அதுக்கப்புறம் கலைஞர் டிவி, சன் டிவி அந்த மாதிரி. அப்புறம் இந்த மாதிரி இந்த பட்டிமன்றம் போகிறது, Bigg Boss, Cooku with Comali, இந்த மாதிரி இதெல்லாம் நடக்குது இல்லைங்களா? இது எல்லாமே இந்த மாதிரி ஷோ இந்த ஈவிபி ஃபிலிம் சிட்டியில் தான் நடக்கும். தனித்தனியாக செட் வந்து போட்டிருப்பாங்க. நானும் மணியும் ரெடி ஆகிட்டு வந்துட்டோம். அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நாங்கள் எங்களை அவங்க பிக்கப் பண்ணிட்டு வரும் பொழுதே பிரேக்ஃபாஸ்ட் வந்து டக்குன்னு முடிச்சுட்டு ஷூட்டிங்க்கு வந்து வந்தாச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா வயதில் இளைய அக்கா, தம்பி, தங்கச்சிகள் அங்கே வந்து உட்காந்துருக்காங்க. அங்கே வந்து அதில் வந்து மணி வந்து இருக்கான். நான் இருந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா வயதில் மூத்த அக்கா, அண்ணன் அந்த மாதிரி இருக்கிறவங்க. நான் வந்து ஆப்போசிட் சைடு. மைக்கெல்லாம் வந்து கொடுத்துட்டாங்க. நாலு ரோ உட்கார வச்சுருந்தாங்க. ரெண்டு ரோக்கு ஒரு மைக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ப்ரோக்ராம் வந்து பிக் பாஸில் வின் பண்ண ஆரிஃபா சம்திங் யாரோ ஒரு பேர் சொன்னாங்க, அவர் தான் வந்து இது பண்ணார். எங்கள் வீட்டில் டிவி வந்து இல்லை. என்னன்னு சொல்லணும்னா டிவி இருக்குது, ஆனால் ஒய்ஃபை கனெக்ஷன் தான், கேபிள் கனெக்ஷன் வந்து கிடையாது. ஸோ அதனால் மேக்ஸிமம் நான் வந்து டிவி பார்க்குறதே ரேரு. ஒய்ஃபைல வந்து கனெக்ட் பண்ணி யூடியூப்பு, அப்புறம் ஏதாவது படம் பார்க்குறது அந்த மாதிரியெல்லாம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்ப்போம். டிவி ஷோவாக வந்து பார்க்குறது ரொம்ப ரேர் தான். அதனால் கலைஞர் டிவியில் இப்படி ஒரு ப்ரோக்ராம் நடக்கிறதே சத்தியமாக எனக்கு வந்து தெரியாது. அப்புறம் நாங்கள் இவங்க கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஷூட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் வந்து பண்ணுனாங்க. ஆனால் எனக்கு அப்படியே பயங்கரமான தலைவலி. அப்படியே மேலே நம்ம தலைக்கு மேலே ஒரு ஆயிரம் லைட் எரியும், ஏசி வேற எந்நேரம் ஓடிட்டே இருக்கும். அதில் எல்லாம் இருக்கும் பொழுது செம்ம தலைவலி ஆயிரும். ஒரு ஆறு மணி நேரம் ஷூட்டிங் எப்படா முடியும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்துட்டோம். ஃபுட்டு பற்றி சொல்லியே ஆகணும். இதை வந்து நான் சொல்ல வேண்டான்னு தான் நினச்சேன், ஆனாலும் சொல்லியே ஆகணும். தமிழா தமிழா ஷூட்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு அங்கேயே கொடுப்பாங்க. ஜீ தமிழில் நல்லா இருக்கும், நல்லா ப்ரொவைட் பண்ணுவாங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பார்த்து வைப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கலைஞரில் அந்தளவுக்கு ஃபுட்டெல்லாம் கொடுக்கல. அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி கொடுத்தாங்க, தெரியாதவங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி கொடுத்தாங்க. எல்லாத்துக்கும் ஈவனாக கொடுத்தாங்கன்னு சொல்லவே முடியலை. நிறைய ஐட்டம்ஸ் வந்து காலி ஆயிடுச்சு. எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு தெரியும் இல்லையா, நம்ம ஷூட்டிங் முடிச்சுட்டு வருவோம், ஷூட்டிங்கில் ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஃபுட்டு வந்து வேணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். பட் ஃபுட் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். ஒன்றுமே இல்லவும் இல்லை அங்கே எங்களுக்கு. அப்புறம் இருந்தாலும் அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிக்கன் பீஸ் எல்லாம் வைக்கிறதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வைக்கிறாங்க, தெரியாதவங்க அந்த இதில் இருக்கவங்களுக்கு வச்சுக்கிறாங்க, தெரியாதவங்களுக்கெல்லாம் வைக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி இருந்தது. எனக்கு இதை பார்க்கும்பொழுது கொஞ்சம் முகம் சுளிப்பாக இருந்தது. என்னடா ஷூட்டிங்காக வர சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டாங்களே இவங்க, இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சரியாக பண்ணலை. எனக்கு என்ன தோணுச்சோ அதை நான் அப்படியே ஃப்ராங்காக சொல்கிறேன், அந்த மாதிரி இருந்தது. சரி, இனிமேல் இந்த டிவியிலேருந்து கூப்பிட்டா நம்ம வரவே கூடாது சாமி, நம்ம கிளம்பலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானும் மணியும் கிளம்பிட்டோம். மறுபடியும் ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு மெரினா பீச் வந்து சரி இந்த சுந்தரி அக்கா மீன் கடையா சம்திங் ஏதோ ஒரு இன்ஸ்டாகிராமில் பார்த்தோம், அதில் போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு அங்கே போய் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் பீச்சில் வந்து உட்காந்துக்கிட்டோம். எங்களுக்கு ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா நைட் தான். கொஞ்ச நேரம் பீச்சில் உட்காந்துக்கிட்டு அப்படியே அந்த பீச்சில் என்னென்ன ஸ்நாக்ஸ் எல்லாம் வருதோ அதையெல்லாம் ஒன்று விடாமல், ஒரு நாளைக்கு தானேங்க, அதனால் பார்த்திங்கன்னா ஒன்று விடாமல் எல்லாத்தையும் சாப்பிட்லான்ட்டு அக்காவும் தம்பியும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். சாப்பிட்டு மறுபடியும் ஆட்டோ பிடிச்சி சென்ட்ரல் போயாச்சு. சென்ட்ரல் போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு அந்த அன்றைக்கே வந்து ரீச் ஆகிடுறது தான். சனிக்கிழமை நைட்டு ட்ரெயின் ஏறினோம்னா ஞாயிற்றுக்கிழமை ஷூட்டிங். மேக்ஸிமம் எல்லா டிவிலையும் இந்த மாதிரி ஷூட்டிங் எல்லாமே சண்டேஸில் தான் வைக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஷூட்டிங் ஞாயிற்றுக்கிழமை ஷூட்டிங் முடிச்சுட்டு மறுபடியும் ட்ரெயின் ஏறினோம்னா திங்கக்கிழமை காலையிலையும் பொழுது வீட்டுக்கு வந்துடலாம். அவங்க அவங்க பொழப்ப பார்க்கலாம், அவங்க அவங்க வேலைகளை பார்க்கலாம். உங்களுக்கும் இந்த மாதிரி டிவி சோழியெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா அந்த நிகழ்ச்சி நடக்கும் இல்லையா, அதுக்கும் கீழேயே இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டுமா, கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும் அந்த மாதிரி மெசேஜ் வரும் இல்லையா, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னாவே என்ன எப்படி என்னங்கிற ப்ரொசீஜர் எல்லாமே சொல்லிடுவாங்க. உங்களுக்கும் வில்லிங் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அது போல் வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஜீ தமிழ் ஆகட்டும், கலைஞர் டிவி ஆகட்டும், யாருக்காக இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா எப்படி என்னங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க வந்து சொல்லிடுவாங்க. நைட்டு ட்ரெயின் ஏறி காலையில் ஈரோடு வந்து ரீச் ஆயாச்சு. ஈரோடு ரயில்வே ஸ்டேஷனில் வண்டியை வந்து போட்டு போயிருந்தோம், மணி வண்டியை. அதனால் சல்லுன்னு வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. என்னோடய வண்டி வந்தீங்கன்னா அம்மா வீட்டில் வந்து விட்டுட்டு போயிருந்தேன். பாப்பா ரெண்டு பேரும் அம்மா வீட்டில் தான் இருந்தாங்க. இனி பாப்பா ரெண்டு பேர்த்தையும் பிக்கப் பண்ணிவிட்டு நான் வந்து வீட்டுக்கு போகணும். அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் வந்து இருக்குது. இனிமே தான் போயிட்டு ஸ்கூலுக்கு வந்து கிளம்பணும். அப்புறம் போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே இந்த மகத்துக்குட்டியை பார்த்துக்கிட்டு அவங்ககிட்டயே தான் எல்லாரும் ஒரே ஆர்ப்பாட்டம்.
ஃபஸ்ட்டு மகத்துக்குட்டி பிறக்கிறதுக்கு முன்னாடி மணிகண்டன் இப்படி தான் நடுவில் படுத்திருப்பான். நான், என் தங்கச்சி, எங்கள் அம்மா, என் பிள்ளைங்க ரெண்டு பேர், என் தங்கச்சி பிள்ளைங்க ரெண்டு பேர்னு எல்லா
லேடிஸும் அவனை சுற்றி உக்காந்துருப்போம். இப்போ மகத்துக்குட்டி வந்துட்டுங்காட்டி மணி வந்து பார்த்திங்கன்னா தூரமாக தள்ளப்பட்டுட்டான். அவனை தனியாக விட்டுறது. எந்நேரம் மகத்தையே தூக்கி வச்சுக்கிட்டு என்னை பார்த்ததையும் சாருக்கு தெரிஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, அத்தை தங்கம், அத்தை அத்தைக்கிட்ட வா தங்கம் அப்படின்னா அப்படியே தூக்க சொல்லி எல்லாம் வந்துடுறாரு. இனி கொஞ்சிக்கிட்டு இருக்கிறதுக்கும் நேரம் இல்லைடா, அத்தை போய் அக்கா ரெண்டு பேர்த்தையும் ஸ்கூல் தாட்டி விடணும், பிள்ளைங்க எல்லாம் வேலைக்கு வந்துடுவாங்க, போய் அத்தை பொழப்பு பார்க்குறேன் ஜாமி அப்படின்னு சொல்லிட்டு நானும் பை பாய் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.